Hi friends, Mahanadhi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீலிங்காக வந்து காவேரி வந்து இருக்காங்க. அப்போ காவேரி கிட்ட மறுபடியும் போயிட்டு யமுனா பேசிட்டு இருக்காங்க. என்ன காவேரி, இதுக்கெல்லாமா வருத்தமாக இருப்ப நீ? ஏன் வருத்தமாக இருக்க? உன்னுடைய புருஷன் உனக்காக என்னெல்லாமோ செய்ய போறாரு, இந்த ஒரு விஷயத்த செய்ய மாட்டாரா நல்லா சொல்லி கேட்குறாங்க. ஏன் புருஷன் எனக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றத அதை நான் பார்த்துக்கிறேன், அதை சொல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் உனக்கு கிடையாது. உன் வேலை என்னவோ உன் வேலையை நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன நீ என்கிட்ட இவ்வளோ கோவமா வந்து பேசுறியே, உன்கிட்ட கோவமா பேசாம வேற யார்கிட்ட கோவமா பேசுவாங்க நல்லா சொல்லிட்டு அங்கிருந்து வந்து ராகினி கிட்ட வந்து ரொம்பவே கோவமா பேசிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ராகினி பேசுற அளவுக்கு என்னுடைய நிலைமை ஆயிடுச்சு இல்ல, அது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தானே. அவர் மட்டும் என்கிட்ட ஒழுங்கா நடந்திருந்தா நான் வந்து இவளெல்லாம் லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணியிருப்பேன், ஆனா அப்படி நடக்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம காவேரி வந்து. அப்ப விஜய் வந்து என்னாச்சு காவேரி, எது நினைச்சிட்டு இருக்க நீன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதையும் நினைக்கல, எதுவும் பண்ணலைங்க, எனக்கு வந்து நான் அமைதி இருக்கணும்னு நினைக்கிறேன், உங்க லைஃபை விட்டு ஒட்டுமொத்தமா போகணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே விஜய் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.